தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். திராவிடம் என்ன சொல்லுவாங்க, ஜாதியை ஒழிச்சது. இங்க தமிழகத்துல யார் பேர் பின்னாடியும் இங்க ஜாதி பெயரே கிடையாது அப்படின்னாங்க. இவங்க ஒழிச்ச அந்த ஜாதி லட்சணத்தை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திமுக அரசாங்கம், அதுல நீர்வளத்துறை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த நீர்வளத்துறை அமைச்சகத்தை யாரு பார்த்துக்கிறாருன்னா அவர் ஒரு மூத்த திமுக சேர்ந்த ஒரு மூத்த நிர்வாகி திரு துரைமுருகன் அவர்கள். அவரை பத்தி பேசணும்னாலே என்னன்னா கலகலன்னு பேசுவார், பயங்கரமா பிரஸ்லாம் வந்து கலகலப்பா இருப்பார், எந்த கேள்வியா இருந்தாலும் சட்டுல ஹேண்டில் பண்ணுவார் அப்படிம்போம்ல. இன்னொன்னு அவரை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய கொள்கை பிடிப்பாளர். அவர் எங்க போனாலும் ஒரு மேடையில சொல்லுவார், ஈவேரா அவர்கள் வந்து நான் சிறு வயதா இருக்கிறப்ப என்னை வந்து கேட்டாரு, நீ என்ன ஜாதிடா அப்படின்னு. நான் என் ஜாதியை சொன்னோன்னே, ரொம்ப பீத்திக்காத சரியா, நீயும் தீண்டத்தகாதவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாருன்னு அவ்வளோ கொள்கை பிடிப்பா இருக்கிறவர் தான் இந்த துரைமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அவரோட நீர்வளத்துறையில தான் ஜாதி பாகுபாடு தலைவிரிச்சு ஆடுதுன்னு நாம சொல்லலைங்க, தமிழகத்துல ஒரு தனியார் மீடியா சொல்லியிருக்கு. நமக்கே தெரியும் இங்க மீடியா எப்படி இருக்கும்னா, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி ஃபுல்லா வெள்ளம் இருக்கும். ஆனா வானத்துல கேமரா வச்சுட்டு இங்க பாத்தீங்களா திராவிட மாடல் ஆட்சியில வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கவே இல்லைன்னு மக்களா வந்து கடுப்பாயி கோபமாயி தங்களோட சோசியல் மீடியால பரவின அப்புறம் தான் வேற வழியே இல்லாம மீடியா வானத்துல இருந்து கேமராவை கீழே இறக்கி இங்க நிதர்சனமான உண்மையை காமிக்கும். அப்படி ஒரு விஷயம் இங்க சமூக வலைதளங்கள்ல வந்தது. என்ன அப்படின்னா, தமிழக காங்கிரஸ் தலைவராக இருக்க திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து செம்பரபாக்கம் அணை அங்க போறப்ப இந்த அணையை திறக்கிறப்ப ஏன் எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா, மக்கள் பிரதிநிதி தான் நாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறப்ப அந்த அதிகாரிகிட்ட சொல்றாரு, இங்க ஒருத்தங்க இருக்காங்க, ஜாதியை பார்த்து தலை விரிச்சு ஆடிக்கிட்டு ஜாதி வெறியா இருக்கான், அதனால தான் என்னை கூப்பிட மாட்டேங்கிறீங்க, நாங்க தொட்டுனா யாரும் தண்ணி குடிக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு ஜாதி மோதல்ல பேசியிருப்பாரு. ஜாதிய பாகுபாடு இந்த நீர்வளத்துறையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிய காணொலி நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்போம். அதை ஒரு தனியார் இது சொன்ன அப்புறம் ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து தமிழகத்துல வந்து போய் பேருக்கு அங்க இருக்கிற என்ன நடக்குது, இந்த நிஜமாலே நீர்வளத்துறையில காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னபடி தான் இருக்கான்னு அவங்க போய் கேட்கிறப்பதான் நிறையா இது சும்மா ஒரு சாம்பிள் தான், ஏகப்பட்ட விஷயங்கள் ஜாதி ரீதியா அங்க இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து இதை வெளியிட்டு இருக்காங்க. என்னன்னா, குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும்தான் அங்க வந்து பதவி உயர்வு கிடைக்குது அப்படின்னு. அதுவும் அந்த பதவி உயர்வு எப்படின்னா 1000 கோடி பல்லாயிரம் கோடி, சாதாரணமா அந்த 1 கோடி 2 கோடி அந்த மாதிரியான திட்டத்துக்கு அந்த எல்லாரையும் அவங்க வந்து தலைவரா போட்டுறாங்க. பட் பல்லாயிரம் கோடியில இந்த ஒரு 10,000 கோடி மேல 14,000 கோடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரிய திட்டங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினரை மட்டும்தான் அவங்க வந்து நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க நிர்வாகிகள் இந்த மீடியாட்ட சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க சில பல உதாரணங்களோட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, 2 பேர் தான் வந்து இங்க பெரிய கோல் வச்சுறாங்க. அந்த ரெண்டு பேரும் யாருன்னா விதி மீறலா செஞ்சு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டவங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதுல ஒருவர் யாரு அப்படின்னா செல்வகுமார்னு ஒருத்தர், அப்புறம் பொதுப்பணி திலகம் ஒருத்தர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த பொதுப்பணி திலகம் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஏகப்பட்ட வழக்கு இருக்காமா. என்னன்னா இடி வழக்கு இருக்கு, பல குற்றச்சாட்டுகள் புகார்கள் சொல்லிட்டு இடி அவங்க மேல கேஸ்லாம் இருக்கு. அப்படி இருந்தும் அவருக்கு வந்து துரைமுருகன் அவர்களோட நெருக்கமாக இருக்கிற ஒரே காரணத்துக்காக இவருக்கு விதிகளை மீறி சென்னை மண்டல தலைமை பொறியாளராக பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சரி, இது ஒண்ணு. அடுத்தது ரெண்டாவது யாருன்னா இந்த செல்வகுமார். நம்ம முன்னாடி சொன்னோம்ல அந்த செல்வகுமார். யார் இந்த செல்வகுமார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2025 மே 2 தேதி அப்ப ஒரு ஜீவோ வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா கண்காணிப்பு பொறியாளராக அவருக்கு பதவி உயர்வு பெற்றிருக்கார். அதை தொடர்ந்து கொஞ்ச நாட்டிலேயே ஜாயிண்ட் சீஃப் இன்ஜினியர் அடுத்த கட்ட பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பட் இதுல என்னன்னா இந்த முன்னாடி கொடுத்த பதவி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பதவி கொடுத்தோன்னே இவரு விடுப்பு போயிட்டாரா. அந்த மாதிரி விடுப்பு போகக்கூடாதான் ரூல்ஸ் படி, விதிகளை படி பார்த்தா அந்த மாதிரி ஜீவோவை மதிக்காம போனா அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா. ஆனா அவர் வந்து அந்த ஜீவோவை மதிக்காம விடுப்பு எடுக்க போயிருக்கார். ஏன் அவர் அந்த விடுப்பு இதை இப்ப கொடுத்துருக்காங்களே அந்த chief engineer, joint chief engineer, அதை விட அது பெரிய பதவி தான். ஆனா அது வந்து ஆபீஸ்க்குள்ள அலுவலகக்குள்ளேயே இருக்கிற பதவி. இதுதான் வந்து நேரடியா திட்டத்துக்கு போய் செயல்ன்ற பதவி. அதனாலதான் அவர் வந்து அதை ஏத்துக்காம இந்த பதவியை அவர் ஏத்துக்கிறாரு. இதற்கு இந்த நியமனத்துக்கு துரைமுருகன் அவர்கள் அமைச்சர் அவர் மட்டும் துணை, அவர் மட்டும் காரணம் இல்லை, அவரோட செயலாளர் இருக்கிற அவரும் ஒரு காரணம். இந்த அமைச்சகத்தோட செயலாளரும் கூட சேர்ந்து இந்த இரண்டு பேர் தான் கூட சேர்ந்து இந்த இரண்டு நபர்களுக்கு வந்து அவங்க வந்து விதிமீறி பதவி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற. இப்ப நம்ம சொன்னோம்ல அந்த செல்வகுமார் முன்னாடி சொன்னோம்ல, ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மட்டும்தான் பல்லாயிரம் கோடி நடக்கிற திட்டத்துக்கு அவங்க தலைமை பொறுப்பு, அவங்கள பொறுப்பாளராக நியமிக்கிறாங்கன்னு. இந்த செல்வகுமார் அவர்களுக்கு 14,000 கோடி திட்டத்துல, அந்த திட்டத்தோட பெயர் என்ன அப்படின்னா JICA, Japan International Cooperation Agency, இணை நிதி திட்டங்கள், திருப்பூர் அருகில் அந்த புதிய அணை திட்டம் அதை வந்து உருவாக்குறாங்க. அந்த திட்டத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்த பாலாறு திட்டம். அந்த பாலாறு இவரை எங்க நியமிக்கிறாங்க, பாலாறு கண்காணிப்பாளரா இருக்காங்கல்ல, இந்த திட்டத்துக்கு இந்த 14,000 கோடிக்கு திட்டத்துக்கு முக்கியமானது அந்த பாலாறு திட்டம். அந்த திட்டத்தோட கண்காணிப்பாளராக தான் செல்வகுமார் நியமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய தொகை உள்ள திட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர், அவங்க என்ன சொல்றாங்கன்னா அமைச்சரோட ஜாதியினரை மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய தொகையான திட்டத்துக்கு நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே இந்த மீடியாட்ட போய் சொல்லியிருக்காங்க.
சரி, இது மட்டும்தான் அப்படின்னா இது மட்டும் கிடையாதுங்க. காசு வாங்கிட்டு ஏகப்பட்ட போஸ்ட் வந்து இங்க போடுறாங்க. அதுவும் விதிமீறலாக தான் நடக்குது. இதுல வந்து இந்த பதவியையும் இதில் நிரப்புறதுக்கு ஏகப்பட்ட பணம் வந்து கையாடல் நடக்குதுன்னு தற்சமயம் நம்ம பேசிட்டு இருக்க பார்த்துருப்போம். ஒரு ஆங்கில பத்திரிகை, எந்த தமிழக மீடியாக்கள் கவர் பண்ணல, ஆங்கில பத்திரிகை வெளியிட்டிருக்கு. இது மாதிரி வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட், இதே திமுகல மூத்த அமைச்சராக இருக்கிற KN Nehru அவர்களோட டிபார்ட்மெண்ட்ல அந்த செலெக்ஷன் ஆன மாணவர்கள் எல்லாருக்கும் பதவி வந்து காசு கொடுத்து தான் வாங்க இருக்கு. அதுவும் ஒவ்வொரு பதவிக்கும் என்னன்னா 25 லட்சத்துலேருந்து 35 லட்சங்கிறாங்க. அண்ணாமலை, முன்னாள் பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி இந்த போஸ்ட்டுக்காக வந்து கையாடல் நடந்திருக்குங்கிறாங்க. இடி வந்து இதை ஆதாரம் எடுத்துட்டு கமிஷனர், தமிழக கமிஷனர் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. இதை தான் இங்க நீர்வளத்துறையும் சொல்றாங்க. என்னன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே இங்க காசு வாங்கப்படுது. பலாயிரம் கோடிக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர், அதாவது அமைச்சர் ஜாதியினருக்கு தான் இங்கே வந்து கொடுக்கப்படுது. நாங்க இதுதான் திமுக வந்து ஜாதியை ஒழிச்ச லட்சணம். இவங்க பேசுறதுக்கு ஏதாவது லாய்க்கு இருக்கா? இந்த மீடியா இதை தாண்டி இல்லாம அந்த செயலாளர்கிட்டையும் போய் கேட்டிருக்காங்க, எங்கங்க ஏங்க இந்த செல்வகுமார் அவங்கெல்லாம் போய் நியமனம் வந்து செல்லாதுன்னு சொல்றாங்களே, விதிமீறல்னு சொல்றாங்கன்னா, அவர் சொல்றாரு இல்லைங்க இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட அந்த திட்டத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து எங்களால முடியல, அவர் உடல்நல சரியில்லைன்னாரு, அதனாலதான் இப்படி நியமிச்சிருக்கோம் அப்படின்னாங்க. சரிங்க, இந்த மாதிரி நிறைய முறைகேடுகள்லாம் இருக்கு. செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்றாரு காசு வாங்கிட்டு இப்படி நடக்கதா சொல்றாங்க, ஆனா அந்த நடக்கிறதுக்கு ஆதாரமும் இருக்கேன்னு கேட்கறதுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லவே இல்லையா. அதுவும் இங்க பதிவு பண்ணியிருக்கு அந்த தமிழக தனியார் தொலைக்காட்சி வந்து. சரி, இது மட்டும் அப்படிதானா? நான் ஒரு அமைச்சர் நான் மட்டும்தானே எப்படின்னு இவரோட மகனே ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறப்ப சாப்பிட்டுட்டு இருக்கப்ப சொல்லியிருப்பாரு, தளபதி அவர்கள் செலெக்ஷன் அப்ப என்னப்பா ஏது பண்ணலாம் கேட்டாரு. என்ன படிப்பெல்லாம் கேட்கலங்க, எவ்வளோ செலவு பண்ணுவ, உன் பேர் மதிப்பு ஊருக்குள்ள எப்படி இருக்கு, நீ என்னார் மகன். அடுத்தது தளபதி அவர்கள் கேட்டது என்னன்னு சொல்றாங்க, என்னன்னா என்ன ஜாதி நீ? இவங்க தான் ஜாதியை ஒழிச்ச கட்சி தானே, திராவிடம் தானே, எதுக்கு ஜாதியை கேட்கிறாங்க? திருமதி கனிமொழி அவர்கள் சொல்லுவாங்க, அவங்களே ஏன் இங்க நிக்காம போய் தூத்துக்குடியில் நிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்டுக்காங்க. இது இல்லாம எலெக்ஷன் அப்ப, எப்ப எம்பி எலெக்ஷன் அப்ப அவங்க தனது எக்ஸ் தளத்துல வச்சிருந்த கவர் பிக்சர் சொல்றாங்கல்ல, திராவிடம் அந்த கொள்கைக்கு தந்தையா இருக்கிற ஒருத்தர் இருக்கார்ல, அவர் போட்டோவை நீக்கிட்டு பனைமரம் வச்சாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க. இன்னும் 200 ரூபாவை நம்பியும் முரசொலியை படிச்சும் ஏமாறுற மக்கள் வருகிற தலைமுறை இல்லை. அது ஒரு ஜென்ரேஷனோட நின்றுச்சு. 26 அது திமுகவுக்கு புரிய வைப்பாங்க மக்கள். நன்றி, வணக்கம்.